வருவோம் என்று சொல். குட்டி குட்டியா ஊருக்கு ஊர் நாடு வச்சுட்டு இருக்கிறதா? அதனால அவங்க எதிர்க்க முடியாத ஒரு படையோடு என்ன செய்வோம், நாம வருவோம். ஒரு நுகுரு ஜன்னகம் மின்ஹா அகிலத்தமுகம் சாகிறோம். இழிந்த நிலையில அவர்களை வெளியேற்ற நிலை உருவாகும். போய் மரியாதையை சொல்லு. ஊருக்கு ஊர் நாடாகும். அதுதான் நம்ம நாட்டுல தமிழ்நாடு இருக்குதுங்கன்னா ஒரு 73 நாடா இருந்துருங்க. அந்த காலத்துல நாடுன்னு சொன்னா ஒரு இந்தியா மாதிரி ஒரு டெல்டா ஒரு பெரிய அளவுல இருந்தா தான் ஒரு நாடு சுபிட்சமா இருக்க முடியும். அந்த காலத்துல எப்படி இருந்தாங்க? தஞ்சாவூர் ஒரு நாடு, மதுரை ஒரு நாடு, புதுக்கோட்டை ஒரு நாடு, அதுக்கு ஒரு ராஜா இருப்பாரு, அதுக்கு ஒரு அரண்மனை, அந்த ஊரு தான் நாடு. அது புதுக்கோட்டை ஒரு நாடு, ராமநாதபுரம் அது ஒரு நாடு, வேலூர் அது ஒரு நாடு, மகாபலிபுரம் அது ஒரு நாடு. இப்படி ஊருக்கு ஊரு, கிராமத்துக்கு கிராமம். சில சில நாடுகள் பார்த்தோம்னு சொன்னா அன்னைக்கு அதெல்லாம் பட்டிக்காடு மாதிரி இருக்குது. அது ஒரு நாடாக தான் இருக்குது. குழந்தை சிவகங்கை தான் ஒரு நாடு அந்த காலத்துல. சிவகங்கை இருக்க சிவகங்கை சீமை என்று சொல்றது. சிவகங்கை ஒரு நாடு. இப்பவே அது வந்து மத்த மாவட்ட தலைநகரத்துக்கு கூட அது இல்லை. அவ்வளவு சின்ன ஒரு அப்ப எப்படி இருந்துன்னு பாத்துக்கிடுங்க. சும்மா ஒரு 50 வீடு இருக்கும், ஒரு 2 தெரு இருக்கும், அது ஒரு நாடு. அப்ப இந்த மாதிரி எல்லாம் ஊருக்கு ஊர் நாடு வச்சுக்கிட்டு இருந்தா மக்களுக்கு நன்மை தராது. அதுக்கு தான் அவங்க சொல்றாங்க, நான் ஒரு பெரிய சாம்ராஜ்யம் வச்சுட்டு இருக்கேன், நீ பக்கத்துல ஒரு சின்ன ஒரு நாடு வச்சுக்கிட்டு சரியா வராது, அதனால எதிர்க்க முடியாத படையோடு வருவேன் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லி அனுப்பிட்டாங்க. அனுப்பிட்டு தூதர்கள் போய்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு வேலை பண்றாரு. ஒரு சுலைமான் நபி என்ன செய்யறாரு, ஒரு வேலை பண்றாரு. பிரமுகர்கள் எல்லாம் கூப்பிடுறாரு. பிரமுகர்கள் யார் இருப்பா? ஜின்னு இருக்கும், சைத்தான் இருக்கும், மனிதர்கள் எல்லாம் இருப்பாங்க. எல்லாரும் இருக்கிற சபையில கூப்பிட்டு ஐக்கும் யஅதீனி பி அர்ஷிஹா கப்ல அன் யஅதூனி முஸ்லிமீன், அவங்க நமக்கு கட்டுப்பட்டு வருவதற்கு முன்னால் அவருடைய சிம்மாசனத்தை கொண்டு வரணும். இது பதில் சொல்லி அனுப்பிட்டான். அவங்க கண்டிப்பா வந்து ஏற்கனிக்க மாட்டாங்க, வந்துருவாங்க. நாங்க உங்க ஊர்ல சேர்ந்துக்கிறோம், நாங்க வந்து தனி நாடு நடத்தல என்றுதான் சொல்ல போறாங்க. அந்த பொம்பளை ஒத்துக்கிட்டு வர்றதுக்கு முன்னாடி அவர் சிம்மாசனம் இங்க வரணும், எனக்கு வந்து சேரணும், யார் கொண்டு வருவா அப்படின்னு சுலைமான் நபி கேட்கிறாங்க. அப்ப கால இஃப்ரீத் மினல் ஜின்னி, ஜின்களை சேர்ந்த இஃப்ரீத் என்ற ஒரு ஜின்னு சொன்னது, ஆனா ஆத்தீக்க பிஹி கபல அன் தகூம மகாமிக, உட்கார்ந்து இருக்கிற இடத்துல இருந்து நீங்கள் எந்திரிக்கிறதுக்குள்ள, உட்கார்ந்து இருக்கிறதுல இருந்து உட்கார்ந்து எந்திரிக்க எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு 2 செகண்ட் ஆகுமா? அவ்வளவுதான். இந்த 2 செகண்டுக்குள்ள என்ன செய்வேன், நான் உங்கள்ட்ட கொண்டு வந்துருவேன். இப்ப உத்தரவு போடுங்க, நீங்க உட்கார்ந்து எந்திரிக்கிறதுக்குள்ள இங்க இருக்கும். எங்க இருக்க சபை நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சிம்மாசனம் நீங்க உட்கார்ந்து எந்திரிக்கிறதுக்குள்ள என்ன செய்யும், உங்க கண்ணுக்கு முன்னாடி இருக்கும், அதை நான் கொண்டு வந்துருவேன் சொல்லிட்டு அந்த ஜின்னு சொல்லுது, இன்னி அழகில கவியும் நம்பி, நான் அதுக்கு வந்து வலிமை உள்ளவன், நான் நம்பிக்கையான ஓடிட மாட்டேன், அதே நேரத்தில் எனக்கு வலிமை இருக்கிறது அப்படின்னு ஒரு ஜின்னு சொல்லுது.
காலல்லதி இந்தஹு இல்மு மினல் கிதாப், வேதத்தின் அறிவு உள்ள, வேதத்தின் அறிவு பெற்ற இன்னொன்று சொன்னது, ஆனா ஆத்தி கபிகு கபில ஏற்பட்ட இலைக்க தரப்புகள். உட்கார்ந்து எந்திரிக்கிறது கூட கொஞ்சம் நேரம் அதிகமாகும். கண்மூடி திறப்பது என்ன அதை விட ஃபாஸ்ட். கண்ணை மூடி திறக்க எவ்வளவு நேரம் ஆகும்? உட்கார்ந்து எந்திரிக்கிறதுக்கு இவ்வளவு டிஸ்டன்ஸ் வரணும் இல்லைங்க. கண்ணை மூடி திறக்கிறது இவ்வளவு டிஸ்டன்ஸ், இந்த இமைக்கு அந்த இமைக்கு டிஸ்டன்ஸ் எவ்வளவு? அரைக்கு அஞ்சு தானே இருக்கு. இது ரொம்ப ஃபாஸ்ட். அப்ப கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள நான் வந்துடுவேன், நான் கொண்டு வர்றேன். நீங்க மூடி திறந்தா உங்களுக்கு இருக்கும், அதை நான் கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லுது. சொன்ன உடனே ஆனா ஆத்திக பிகி கபலான் ஏற்பட்ட இலைக்க தரப்புகள், உங்களுடைய கண்மூடி திறப்பதற்கு முன்னால் நான் உங்களிடத்துல கொண்டு வந்துடுவேன் சொன்னது. அம்மாராக முஸ்தகரன் இருந்தவோ அவருக்கு முன்னாடி இருப்பதை அவர் உடனே பார்த்தார். கொண்டு வந்து சொல்லலாம் சொல்லிட்டு இருக்கு, கண்மூடி திறக்கிறதுக்குள்ள அது வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னு இருக்குது. இந்த இடத்துல ஒரு செய்தி நம்ம வழங்கிக் கொள்ளணும். ஏன்னு கேட்டா இதை வந்து தவறான முறையில சில பேர் இந்த வசனத்துக்கு விளக்கம் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன விளக்கம்? ஜின்னு இருக்குல்ல, ஒரு ஜின்னு சொல்லுது, அதாவது உட்கார்ந்த இடத்துல இருந்து எந்திரிக்கிறதுக்குள்ள கொண்டு வருவேன்னு சொல்லு. அந்த இடத்துல அல்ல ஜின்னுங்கிற வார்த்தையை போடுறோம். காலை இஃப்ரீத்து மினல் ஜின்னு, ஜின்னு இனத்தை சேர்ந்த இஃப்ரீத் என்ற ஒரு ஜின்னு சொன்னது. என்ன சொன்னது? கண் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல இருந்து எழுவதற்குள் நான் வந்து கொண்டு வந்துடுவேன்னு சொல்லுது. ரெண்டாவது சொல்றதுல இன்னொன்னு, அதுக்கு ஜின்னுங்கிற வார்த்தையெல்லாம் போடல. அதுல ரெண்டாவது கண்மூடி திறப்பதற்கு என்ன வார்த்தையெல்லாம் போடுறான்னு கேட்டா, காலையில் எந்த ஒரு இல்மு மினல் கிதாப், வேத அறிவு யாருக்கு இருந்ததோ அது சொன்னது அப்படின்னு இருக்கு. இது மனுஷன் தான், இது அவுலியாவை சொல்லுது. இந்த இடத்துல சில சில விளக்க உரையில என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இது வந்து ஜின்னு தான் அதை சொன்னிச்சு, வேதத்தின் அறிவு பெற்றதுன்னு இருக்கிறார். இது வந்து ஜின்னு சொல்லல, மனிதர்களே அப்படி ஒரு ஆற்றல் மிக்கவர்கள் இருந்தாங்க, ஜின்னெல்லாம் மிஞ்சக்கூடிய அளவுக்கு. அந்த மனிதர் தான் ஒருத்தர் சொன்னார், அவருக்கு வேத அறிவுலாம் இருந்தது, கிதாபை பற்றி அறிவு இருந்ததாம். அந்த வேத அறிவு பெற்ற இன்னொன்று வருதுல, அந்த இன்னொன்று என்பது மனிதனைத்தான் குறிக்கிறது. அதுதான் அந்த மனித மகான் தான் சொன்னாரு, நான் கண்ணை மூடி திறக்கிறோட கொண்டு வரேன்னு சொன்னாரு. ஜின்னு சொன்னிச்சு உட்கார்ந்து இருக்கிறது எந்திரிக்கிறத கொண்டு வருவேன். மகான் சொன்னாரு, என்ன சொன்னாரு? கண்ணை மூடி திறக்கிறத கொண்டு வந்துருவேன், மகான் தான் வச்சுக்கிறேன்னு சொல்லி அதை வந்து வாதிடுறாங்க. இந்த இடத்துல ஜின்னு என்றும் சொல்லப்படவில்லை, மனிதன் என்றும் சொல்லப்படவில்லை. யாரிடம் வேத அறிவு உள்ளதோ அவர் சொன்னார்னு இருக்கு. அவருங்கிறது ஜின்னையும் குறிக்கும் மனுஷனையும் குறிக்கும். இப்ப இவங்க என்ன எதை வச்சு சொல்றாங்க, ஜின்னுன்ற வார்த்தை இல்லாததுனால இது மனிதர்கள் தான் சொல்லிட்டு அதுல இருந்து எக்ஸ்ட்ரா டெவலப் பண்றது. ஜின்னு ஆற்றல் முக்கியம்தான், ஆனா ஜின்னை விட மகானுக்கு ஆற்றல் கூட. மகான்கள் நினைச்சாங்கன்னு சொன்னா கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள உன்னை கொண்டு வந்துருவாங்கன்னு இப்படி எக்ஸ்ட்ரா சேர்த்து கொண்டு போகிறார்கள். ஆனா ஒரு விஷயத்தை வழங்கிக் கொள்ள வேண்டும். Quran முழுவதும் நம்ம ஆராய்ச்சி பண்ணோம்னு சொன்னா மனிதனுக்கு என்ன ஆற்றல் என்பதை அல்லாஹ் வரையறுத்து சொல்றான்.
ஜின்களுக்கு என்ன ஆற்றல் என்பதை நம்ம வரையறுத்து சொல்றோம். மனிதனுடைய ஆற்றலுக்கு ஜின் ஆற்றல் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா மனிதனை விட பல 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 நூறு மடங்கு ஜின்களுக்கு ஆற்றல் இருந்ததாக திருமறை Quran சொல்லு. மனிதர்கள் யாருக்கு இப்படி ஒரு ஆற்றல் இருந்தா அல்லாஹ் சொல்லவே இல்லை. இந்த பறவை பார்த்துட்டு வந்து சொல்றதுக்கு முன்னாடி சுலைமான் நபிக்கே தெரியல. இவருக்கு முந்தின ஒரு ஆளா நான் சொல்றேன், இது மனிதர் தான் இவர் செய்யறாருன்னு சொன்னா சுலைமான் நபியை அதுக்கு அங்கே கேட்கிறார், அதுக்கு மேல அவர் செஞ்சிருவாரு. சுலைமான் நபி அவருக்கு உள்ள ஒரு வேதம் கொடுத்த மகானில கொண்டு வந்தார்னு சொன்னா அதுக்கு மேல பெரிய மகான் சுலைமான் நபி தானே. ஒரு இந்த மகானை விட ஒரு நபி வந்து பெரிய மகான் தானே. அவர் எவ்வளவு நேரம் பெரிய டைம் செலவழிக்க வேண்டியிருக்கு. கண் மூடி திறக்கிறது தானே, கண் மூடுறதுக்கு நான் கொண்டு வந்துடுறேன், அவரை கொண்டு வருவார? மக்கள் எல்லாம் கூட்டி வச்சுக்கிட்டு யாரு கொண்டு வர்றீங்கன்னு கேட்க தேவையே இல்லை. மகானுக்கு அந்த ஆற்றல் இருக்குமே ஆனால் சுலைமான் நபி கூட்டி பாருங்க, வேடிக்கை பாருங்க, இப்ப இங்க இருக்குன்னு சொல்லியிருப்பாரு. எப்படி சொல்லியிருப்பாரு? இப்ப நான் பாருங்க ஒரு செகண்ட்ல போயிட்டு திருப்பி கொண்டு வருவார், நான் கொண்டு வந்து வைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பாரு. அவரே வேலை வாங்கினாரு. வேலை வாங்கினதே விளங்குது, மனுஷன் வாங்கல. ஜின்னுக்கு தான் அந்த ஆற்றல் கொடுத்துருக்கான். ஜின்களை பொறுத்த வரைக்கும் இந்த விரைவு வேகம் இருக்குல்ல, வேகம் எப்படிப்பட்ட வேகம்னு சொன்னா, இப்ப சந்திர மண்டலத்துக்கு போறேங்கிறான். இன்றைய யுகத்துல போறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? செவ்வாய்க்கு போறேங்கிறான், எவ்வளவு காலம் அதுக்கு பிடிக்குது? இவ்வளவு ஃபாஸ்டான வாகனம் கண்டுபிடிச்ச பிறகு கூட. ஆனா ஜின்கள் என்னன்னு கேட்டா இதெல்லாம் தாண்டி முதல் வானம் இருக்க அங்க போய் ஒட்டு கட்டு வந்துடுறான். அப்ப என்ன வேகமா போகும்னு பாத்துக்கோங்க. ஜின்களை பற்றி அல்லாஹ் Quran என்ன சொல்றான்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகைக்கு முன்னாடி வரைக்கும் நாம போய் அங்க போவோம், ஒட்டு கேட்டுக் கொண்டிருந்தோம், இப்ப வந்து அல்லாஹ் விரட்டி அடிக்கிறான், நேற்று வரைக்கும் ஒட்டு கேட்டுட்டு இருந்தோம் அப்படின்னு ஜின்கள் சொன்னதாக வருகிறது. முதல் வானம் என்பது எங்க இருக்கிறது? இந்த சந்திரனை தாண்டி, செவ்வாயை தாண்டி, சூரிய மண்டலத்தை தாண்டி, இந்த கேலக்சியை தாண்டி, அதுக்கப்புறம் எத்தனையோ கேலக்சிகள் இருக்கு, அதையெல்லாம் கடந்து கோடான கோடி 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 கோடியா எவ்வளவு சேர்த்துக்கிட்டு சென்னை அளவுக்கு சைபர் போட்டுருங்க. அவ்வளவு தொலைவுல மையில் இருக்குது வானுலகம் என்பது. அந்த போய் மெசேஜ் உடனே வந்துருதுன்னு சொன்னா ஜின்களுடைய அந்த விரைவான பயணத்தை வந்து சொல்லவே முடியாது. இப்ப மனிதன் போறதா இருந்தா அவன் லைஃபே முடிஞ்சு வருமே. இன்றைக்கு இருக்கக்கூடிய வாகனத்துல ஒருத்தன் போனா கூட ஒரு 60 வருஷம் பிரயாணமே பண்ணிட்டு இருந்தா கூட வானத்தை அடைய முடியுமா? சூரியனை கூட அவனுக்கு அடைய முடியாது. சூரியன் மாதிரி இத்தனை சூரிய குடும்பம் கொண்டிருக்கு. அந்த கேலக்சி எல்லாம் கடந்து போவதற்கு மனிதன் லைஃபே பத்தாது. அப்ப ஜின்களை பொறுத்த வரைக்கும் என்ன, அங்க இருக்கு அடுத்து இங்க நிற்கும், ஒரு செகண்ட் எங்க நிற்கும், அடுத்த செகண்ட் வானலோகத்துல மலைக்கு என்ன பேசுறான்னு கேட்கறது ஓடும், அந்த தீயை விட்டு எரிஞ்சோன்னு மறுபடியும் போய் நிற்கும். இவ்வளவு ஃபாஸ்டா போகக்கூடிய சக்தி வந்து மனுஷனுக்கு கொடுக்கப்படல, ஜின்னுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. நமக்கு என்ன, நம்ம நம்ம சாதனங்களை கொண்டுதான் மேல போக முடியும். அதுக்கு சாதனம் இல்லாமலே போகும். நம்ம போற அளவுக்கு ராக்கெட் வேணும், இல்லைன்னா விமானம் வேணும், கருவிகள் வேணும். இதெல்லாம் கண்டுபிடிச்ச பிறகு நம்ம போக முடியுமே தவிர ஜின்களுக்கு அப்படியெல்லாம் எந்த கருவியும் தேவையில்லை, அது வாட்டுக்கு உடனே போயிடும். அப்படிப்பட்ட ஆற்றல் யாருக்கு இருக்குன்னு நீங்க பாத்தீங்கன்னா ஜின்னுக்கு தான் இருக்கு. அதனால ரெண்டுமே ஜின்னு தான்.
நம்ம என்ன செய்யணும்? மனிதனுக்கு இப்படி ஒரு ஆற்றல் எல்லாம் கொடுக்காத காரணத்தினால, ஜின்களுக்கு தான் இப்படி ஒரு ஆற்றல் இருக்கிற காரணத்தினால, முதல் சொன்னது ஒரு ஜின்னு தான், கொஞ்சம் விஷயம் கூட உள்ள ஜின்னு, அது வலிமை உள்ள ஜின்னு சொன்னிச்சு. இந்த ஜின்னு எப்படின்னு கேட்டா நல்ல வேத அறிவு உள்ள ஜின்னு, நல்ல விவரமான ஜின்னு, இன்னும் கொஞ்சம் நல்ல ஜின்னு, திறமையான ஜின்னு. இந்த ஜின்னு என்ன பண்ணுதுன்னு கேட்டா கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ள கொண்டு வந்துடுறேன்னு சொல்லுது. அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ளணும். இந்த இடத்துல மனிதன் என்று சொல்வதற்கு அந்த வார்த்தையில மனிதன் என்றோ ஜின் என்றோ புரிந்து கொள்வதற்கு இடம் இருக்கு. ஏன்னா யாரிடத்துல வேத அறிவு இருக்கிறதோ அந்த ஜின் கூறியதுன்னு எல்லாம் சொல்லல, யாரிடத்துல வேத அறிவு இருக்கிறதோ அந்த மனிதன் கூறினார் என்றும் சொல்லவில்லை. முட்டையா இருக்கு. யாரிடத்துல வேத அறிவு இருக்கிறதோ அவர் கூறினார், இவ்வளவுதான் இருக்குது. இந்த அவருங்கிறத சொல்ல வச்சு பாத்தீங்கன்னா மனுஷன் என்றும் இதுக்கு அர்த்தம் கொடுக்கலாம், ஜின்னு என்றும் கொடுக்கலாம். சொல்ல வச்சு பாத்தீங்கன்னா. ஆனா ஜின்னு தான் என்ன மனுஷன் தான் என்ன ஆய்வு பண்ணிக்கிட்டு பாத்தீங்கன்னா நிச்சயமா இது தான் இருக்க முடியும். இன்னும் அது வந்து ஜின்னு தான் பேசுறது, ஏற்கனவே ஜின்னு தான் பேசுது. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டா, இப்படி மனுஷனுக்கு அப்படி இருக்குமே ஆனால் கண்டிப்பா சுலைமான் நபிக்கே இருந்திருக்கும், அவருக்கு இருந்திருப்பார். இதெல்லாம் சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னா இது வந்து ஜின்னுலையே ரெண்டு ஜின்னு, ஒரு ஜின் இப்படி சொல்லுது, ஒரு ஜின் அப்படி சொல்லுது. சரி, பலம்மா ராகு முஸ்தகரன் இந்த அவருக்கு முன்னாடி உடனே அந்த சிம்மாசனம் இருக்கு. இருந்த உடனே அப்பதான் சுலைமான் நபி சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? ஹாதா மின் ஃபலி ரப்பி, இது என்னுடைய இறைவனுடைய அருட்கொடை. எப்படிப்பட்ட ஆற்றல் அங்க இருக்க சிம்மாசனத்தை அடுத்த செகண்ட் அதே செகண்ட்ல இங்க கொண்டாந்து வைக்கிறதா இருந்தா எவ்வளவு பெரிய அருட்கொடை, இது என் இறைவனுடைய அருட்கொடை. இது எவ்வளவு நீ அஸ்குராம அக்குரு, நான் நன்றி செலுத்துகிறேனா அல்லது நன்றி